நாங்கள் மறைந்த காந்தியவாதி சசிபெருமானுடைய மது ஒழிப்பு போதைப்பொருள் ஒழிப்பு மக்கள் நல கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக கடந்த 25 ஆண்டு காலமாக தமிழகத்திலே மதுவுக்கு எதிராக போராடி கொண்டு இன்றைய தினம் அதற்காக காந்தியவாதி சசிபெருமாளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மது கொள்கையை எதிர்த்து 64 முறைகள் நாங்கள் சிறை சென்றிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த தமிழகத்தினுடைய தலைவிதியை யார் காப்பாற்றுவார்கள் என்று எங்களுடைய ஒரு ஏக்கம் இருந்து கொண்டிருந்தது. அந்த ஏக்கத்தை எங்களுக்கெல்லாம் எனக்கு வயது 73 ஆகிறது. ஒரு காலகட்டத்தில் எந்த பெரியாரை வைத்து இந்த தமிழகத்தை வளர்த்து அதை சீரழித்தார்களோ, எந்த பெரியாரை வைத்து அவர் முன்னேறுகிறாரோ,
அந்த முன்னேற்றத்தில் இருந்து தோலுரித்து காட்டிய ஒரு பெரிய சீமான் யார் என்று சொன்னால்
அது அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழ் சீமான் அவர்கள்தான் பெரியாரினுடைய இழிவான செயல்களை, உங்களுக்கு இச்சை ஏற்பட்டால் உன் தாயிடம் செல், உன் தங்கையிடம் செல், உன் சகோதரியிடம் செல், யாருடன் மணந்து கொள். மனம் என்பது கற்பு அல்ல, கர்ப்பப்பை அகற்று, அனைத்தும் தோலுக்கு சமம் என்று பெரியார் அப்பொழுது சொன்னார். நான் உண்மையில சொல்றேங்க, பெரியாரை பத்தி நான் படிக்கவே இல்லை. ஏன்னா அது ஒரு தீட்டு மாதிரி அந்த புத்தகத்தை நான் படிக்கல. தீட்டு அந்த புத்தகத்தை நான் படிக்கிறதே இல்லை. ஆனா இன்றைக்கு தினம் அதை ஆழ்ந்து எடுத்து இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு விடிவெளியாக கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்பொழுது ஏன் இந்த புத்தகத்தை நாம் படிக்கக்கூடாது என்று இருந்தேன். அப்பொழுது என்னை கேட்ட நண்பர்களாம் சொன்னேன், அப்பொழுதே இந்த பெரியாரை பற்றி எனக்கு பிடிக்காதியா, அது தொடக்கூட மாட்டேன். ஆனா இன்றைக்கு அது வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று மக்களுக்கு விழிப்படையை செய்ய வேண்டும், அது வேண்டும், அவர்களுடைய திராவிட கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு பெரியார் சொன்ன நம்ம ராஜாஜி சொன்னார்களே, விஷப்பூச்சி உருவாகிவிட்டது என்று சொன்னார்களே, அந்த விஷப்பூச்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தலையாய கடமை பெரியாரினுடைய ஒரு கொள்கையை மிக மோசமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட பேயினுடைய பெரியாருடைய கொள்கையை நாம் ஒழித்துதான் ஆக வேண்டும். அந்த வகையில மிகவும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மது ஒழிப்பு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய தீமைகளுக்கெல்லாம் காரணமாக திராவிட முன்னேற்ற கொள்கைகளுக்கு அடிப்படையாக இருக்கின்ற இந்த பெரியார் கொள்கையை இன்றைய தினம் தோலுரித்து காட்டி அது மக்களுக்கு விழிப்படுத்தி ஏற்படுத்துகின்ற வகையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். அவருக்கு உறுதுணையாக இருக்க நினைக்கின்றோம். அவர்கள் வெற்றி பெற வேண்டும். நான் வந்து பார்க்கிறேங்க, ஈரோடுல வந்து இந்த தடவை அவர்கள் நான் செந்தமிழ் சீமான் அவர்கள் வெற்றி பெறுகின்றார் என்று சொன்னால் 2026ஆம் ஆண்டு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பதற்கு வழிவகுக்கும். தயவு செய்து இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற வாக்காளர் மக்களிடம் காலில் விழுந்து கேட்டுக்கொள்கின்றேன், இந்த தடவையாவது நமது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் MK Seethalakshmi அவர்களுக்கு வாக்களித்தீர்கள் என்று சொன்னால், அவர்களை வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னால் 60 ஆண்டு காலம் திராவிட பேயை அகற்றுவதற்கு ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.